Hi guys, welcome to D D nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, கூடவே ஆல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு support பண்ணுங்க. இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இன்று என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை. ஸோ இந்த தை கிருத்திகை ரொம்பவே விசேஷமான நாள். இந்த தை கிருத்திகையை நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ ஏன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஏற்படக்கூடிய தோஷங்கள், திருமண தடைகள், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தடைகள் இருக்கும், குறைகள் இருக்கும், இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த தை கிருத்திகையில நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கிருத்திகை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் தான். அதுலேயும் வந்து வருஷத்துல மூணு கிருத்திகையை வந்து ரொம்ப விசேஷமான நாள். இதை வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அது எந்தெந்த நாள்ல எந்தெந்த கிருத்திகை வருது அப்படின்றத அந்த வீடியோல சொல்ல போறோம். குறைகளை நிறைகளாக்க இந்த தை கிருத்திகையில் முருகனை வழிபடுங்கள் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். தை கிருத்திகை விரத பலன்களை பற்றியும் நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ சிலர் வந்து கமெண்ட்ல என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பதிவுலேயும் வந்து ரொம்ப நேரம் வந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. நம்ம எல்லா பதிவுலேயும் சும்மா வந்து எல்லா நேரத்துலையும் பேசி வீணடிக்க போகிறது இல்லை. ஸோ நம்ம எந்த ஒரு பதிவு வந்து நம்ம போட்டாலும் அது வந்து தெளிவாக அடுத்தவங்களுக்கு புரியணுன்றதுக்காக சில விஷயங்கள் நம்ம வந்து தெளிவாக பேசினாதான் புரியும். சில வார்த்தைகள் வந்து ரெண்டு மூணு தடவை நம்ம தெளிவாக தெளிவாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கிண்டல் பண்ணி கமெண்ட்ல சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை தெளிவாக சொன்னால் தான் உங்களுக்கும் புரியும். நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம வந்து டக்குன்னு முருகப்பெருமான கிருத்திகை நாளில் இந்த மாதிரி வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு புரியுமா? அது எப்படி வழிபடணும், எப்படி எந்த மாதிரி முறையில் நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படின்றத சொன்னால் தானே புரியும். ஸோ அதுக்காக இதை வந்து ஒரு சின்ன ஒரு பதிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் இது கமெண்ட்ல சொல்கிறவங்களுக்காக சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து கிருத்திகை வழிபாடை பற்றி பார்க்க போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே முருகன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ முருகன் அப்படின்னாலே கிருத்திகை தான் ஞாபகம் வரும் இல்லையா? அந்த விதத்துல முருகனுக்கு உகந்த விரத நாட்களில் கிருத்திகை விரத சிறப்பினை பற்றி நம்ம வந்து சொல்ல போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம் வந்து சொல்லிடுறேன். அது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு தெரியாது, இது தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான். கார்த்திகை பெண்கள் கந்தனை பாலூட்டி வளர்த்ததால் அவர்கள் தாய் என்ற சிறப்பினை பெற்றார். கார்த்திகை பெண்களின் தாய்மையை போற்றும் விதமாக கார்த்திகை பெண்களின் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, கார்த்திகை பெண்களின் நாளான கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் இன்னல்கள் அனைத்தும் நீங்கும். அவ்வாறு இன்றும் முருகன் பக்தர்கள் கிருத்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகின்றார்கள்.
அதிலும் ஒரு வருடத்தில் வரும் மூன்று கிருத்திகை தினங்கள் இருக்கிறது. ஸோ அது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு தெரியாது. ஸோ தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த கிருத்திகையின் மூலம் நீங்கள் வந்து என்னெல்லாம் வந்து பயன் பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மூன்று கிருத்திகை எந்தெந்த மாதத்தில் வருகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல் கிருத்திகை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தை மாதத்தில் வரும் தை கிருத்திகை. இரண்டாவது கிருத்திகை வந்து கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை என இந்த மூன்று கிருத்திகையும் ரொம்ப விசேஷமான நாள் சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். ஸோ கிருத்திகை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை வேலைகள் தான் வந்து செய்வோம் இல்லையா? ஸோ அந்த வேலைகள் தான் நான் வந்து என்னோட பூஜை அறையில நான் வந்து தொடங்கியிருக்கேன். ஸோ காய்ந்த பூக்கள்லாம் வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்ப நாள் வைத்து வைக்காதீங்க அப்படின்னு நான் எல்லா பதிவிலும் சொல்லிட்டு வரேன். இப்போ நான் என்னோட பூஜை அறையில் இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், லைட்டாக தான் காஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காய விட்டுடுவாங்க. ஒரு வாரம் பத்து நாள் ஆன பிறகு திருப்பி மறுபடியும் அந்த பூவை அப்போ தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு விட்டு வைக்காதீங்க. ஸோ நமக்கும் நல்லது கிடையாது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது கிடையாது. காஞ்ச பூக்கள் லைட்டாக காஞ்சாலே பரவாயில்ல, நீங்கள் பூவே வைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த காஞ்ச பூக்களை வந்து எடுத்துருங்க, உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. பூஜை அறையை எப்பவுமே வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். காஞ்ச பூக்கள் மட்டும் எடுத்தால் பத்தாது, நம்ம வந்து அந்த டஸ்டெல்லாம் படியும் இல்லையா பூஜை அறையில், அந்த மாதிரி இருக்க டஸ்ட்டு, அந்த குங்குமம்லாம் சிந்தி இருக்கும், அதெல்லாம் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி எப்போவுமே நீட்டாக இருக்கணும். பார்க்க அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து தீர்த்தம் அதாவது தண்ணி வைப்போம் இல்லையா, கலசம் சொம்பில் வைக்கிறது, இல்லை நம்ம வந்து குலதெய்வமாக நினச்சி அந்த கலசத்தில் வைக்கிற தண்ணி, இதெல்லாம் வந்து அப்பப்போ வந்து மாற்றிடுங்க. ஸோ இப்போ வந்து அந்த கலசம் தண்ணியிலலாம் வந்து பூச்சிகள் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து விழுந்துடுது உள்ள லைட்டு வெளிச்சத்துக்காக. ஸோ அதெல்லாம் அப்படியே வச்சு வைக்கக்கூடாது. அது வந்து நேர்மறையான ஆற்றலை வந்து வரவிடாது, எதிர்மறை ஆற்றல் தான் வரும். ஸோ அதுக்காக சொல்லுவேன், இது ஒரு சின்ன ஒரு வேலை, ஒரு இதுவாக நினச்சி செய்யுங்க. சின்ன டிப்ஸ் மாதிரி தான் இது. நம்ம பூஜை அறையை வீட்டையும் நம்ம வந்து சுத்தமாக வச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமாக சகல சௌபாக்கியங்களோடு இருக்கலாம். ஸோ இன்னொரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு தான் வரேன். இப்போ நம்ம வந்து ஊதுவத்தி வந்து ஏற்றும் பொழுது அந்த ஸ்டாண்டு மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வச்சு நம்ம வந்து ஊதுவத்தி ஏற்றணும்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன ஊதுவத்தி ஸ்டாண்டில் நம்ம ஏற்றினா என்ன ஆகுது அப்படின்னா, அதோட துகள்கள், அதாவது சாம்பல்லாம் வந்து அதில் கொட்டி நம்ம கிரானைட் அது மேலே வச்சுருக்கோம் இல்லையா பூஜை அறையில், அதெல்லாம் வந்து கரை படிய ஆரம்பிச்சிடுது. நம்ம ஃபோட்டோஸ் எல்லாத்துலேயுமே வந்து படிய ஆரம்பிச்சிடுது டஸ்ட்டு மாதிரி. ஸோ அதுக்காக தான் சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு போய் அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம் அந்த சாம்பல் துகள்கள்லாம். இப்போ நான் உள்ளவே எடுக்கும்பொழுது திருப்பி கொட்டுது பாருங்கள் கீழே. ஸோ வெளியே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து பூச்செடியிலையோ பூத்தொட்டிலையோ நம்ம வந்து கொட்டி அழகாக வந்து அதை இது பண்ணிடலாம். கால் படாத இடத்துல இந்த காஞ்ச பூக்கள்லாம் வந்து போடுங்க. கால் படுற இடத்துல எல்லாம் மிதிப்படக்கூடாது. பூஜை அறைக்குள்ள நம்ம எந்த ஒரு பொருள் வச்சாலும் சரி, ஸோ அதை போட்டுருங்க. அதே மாதிரி காஞ்ச வெத்தலையெல்லாம் வந்து எடுத்து பூச்செடிங்களில் போட்டுருங்க, அது பெஸ்ட்டு. இல்லை நீர்நிலைகளில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டில் போட்டோம்னா நம்மளுக்கு டஸ்ட்டும் படியாது, நீட்டாகவும் இருக்கும். இப்போது என்னுடைய பூஜை அறையில் கிருத்திகை வேலைகள் வந்து முடிஞ்சு அழகாக வந்து பூஜை பாத்திரம்லாம் துலக்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்றி மங்களகரமாக வச்சாச்சு. நான் வந்து பூஜை அறையில் வந்து அலங்காரம் பண்ணும்போது எடுக்கல கிளிப்பிங். ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு லென்த்தியாக போயிட்டே இருக்கும். இன்னும் இப்போ வந்து நம்ம வந்து தை கிருத்திகையை பற்றி பலன்கள் பற்றி சொல்லணும் இல்லையா, அதனால் அதை ஷார்ட்டாக வந்து போட்டுட்டேன் நம்மளுடைய வீடியோவை. இன்னொரு சின்ன ஒரு விளக்கம் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பூஜை அறையில் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய பேர் கமெண்ட் வந்து பேடாக கொடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்காக அதை சொல்கிறேன். ஏன்னா அது வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து சொல்கிறது தப்புன்னு நான் வந்து சொல்ல வரல, இருந்தாலும் என்னுடைய சைடு இருக்க ஒரு இதுவை சொல்லிடுறேன் நான். இப்போ நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, இப்போ பெரும்பாலும் வந்து நம்ம ஃபேஸ் காமிச்சு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியராக அழகாக வந்து நம்ம தொழுவாக வந்து அந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம பூஜை அறை வேலையோ இல்லை எந்த ஒரு கிளிப்பிங் எடுக்கிறதா இருந்தாலும் ஈஸியாக எடுத்துடலாம். அதே வந்து நம்ம ஃபேஸ் தெரியாமல் நம்ம வந்து வெறும் நம்ம கை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுவும் ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை கேமரா எடுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே செல்ஃபாக எடுக்கும் பொழுது கொஞ்சம் கேமரா அட்ஜஸ்டபிள் க கண்டிப்பாக வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கையில் எடுத்துக்கிட்டே ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதோ இல்லை ஸ்டாண்டில் வச்சு எடுக்கும் பொழுதோ கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கேமராவை வந்து ஃபஸ்ட்டு எடுக்க கற்றுக்கோங்க, கேமரா வந்து சரியாக தெரியல நீங்கள் எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரே ஒரு ஆளாக இருந்து நம்ம அந்த வீடியோ எடுக்கும் பொழுது தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. இதே ஃபேஸ் காமிச்சு எடுக்கிறதா இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து அதை லென்த்தியாக வச்சுட்டு கூட நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். இது வந்து ஃபேஸ் தெரியாமல் நம்ம எடுக்கிற வீடியோ அப்படின்றதுனால கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இதில் கிண்டலாக வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். மெசேஜ் கமெண்ட் பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து கேமரா எடுக்கும் பொழுது வீடியோ எடுக்கும் பொழுது தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. சே அதாவது ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் எடுக்கிறது, அதுவும் ஃபேஸ் காட்டாமல் எடுக்கிறது எவ்வளோ சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஸோ அதை ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவில் சொல்கிறேன். முக்கியமாக பூஜை அறை வீடியோவில் தான் சொல்கிறீங்க, அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து பூஜை அறையில் விளக்குங்களில் இருக்க மீதி எண்ணெய்கள் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த எண்ணெயை எடுத்து என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி சிலர் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த எண்ணெயை நம்ம வெளியே வாசப்படியில் விளக்கேற்றும் பொழுது யூஸ் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. திரும்ப பூஜை அறையில் ஏற்றாதீங்க அந்த எண்ணெயை, வெளியே வாசல்ல ஏற்றுங்க. கிருத்திகையில் விரதம் இருந்து சேவல் கொடியோனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். புத்திர பாக்கியம் தரும் தை கிருத்திகை விரதம் தவற விட்டுறாதீங்க.
தை கிருத்திகை இன்று சனிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் இந்த வருடம் வந்து தை கிருத்திகை சனிக்கிழமை வந்திருக்கு. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக கூட இருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது பயன்பெறும் இல்லையா? அதுக்காக புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம் அப்படின்னு சொல்கிறோம். அது எப்படி கிடைக்கும், எப்படி வந்து நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். சித்திரை முதலாக தொடங்கும் பன்னிரு மாதங்களில் பத்தாவது மாதமாக வருவது தை மாதம். பத்து மாதம் கருவுற்ற பிள்ளை செல்வம் பெற வேண்டிய பெண்மணிகள் பத்தாவது மாதமான தை கிருத்திகையில் முருகனை மனதார நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களின் மூடிய கருப்பை திறக்கும், கட்டாயம் குழந்தையும் பிறக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்வதால் உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, தை கிருத்திகையில் விரதம் இருந்து வள்ளி மணாளனை வழிபட்டால் குறைகள் அனைத்தும் தீரும், நினைத்தது நடக்கும் என்று சிவபெருமானே வாக்குறுதி அளித்ததாகவும் ஐதீகம். ஸோ நீங்கள் வந்து இந்த தை கிருத்திகை விரத முறைகளை வந்து மேற்கொள்ளும் பொழுது கைமேல் பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் போக்கும் தை கிருத்திகை விரதத்தை பற்றியும் நம்ம வந்து தெளிவாக சொல்ல போகிறோம். அதனால வீடியோவை முழுசையாக பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை மற்றும் செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் விரதம் இருந்து கந்தனை வணங்க அனைத்து கவலைகள், பிரச்சனைகள், தொல்லை தொந்தரவுகள் நீங்கி வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் சேரும் என்று ஐதீகம். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கிருத்திகையும் நீங்கள் வழிபடுறீங்களோ இல்லையோ, மாதந்தோறும் வரும் கிருத்திகையை, இந்த வருடத்தில் வரும் மூன்று கிருத்திகையையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து விரத முறைகளை வந்து மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அன்றைய தின நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சப்போஸ் நீங்கள் வந்து விரதமெல்லாம் இருக்கீங்க, ஆனால் கோவிலுக்கு வந்து போக முடியல, போக முடியாத கட்டாயம், இல்லை பக்கத்தில் வந்து கோவில் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து முருகனை நினைத்து முருகப்பெருமானை வழிபட்டு உங்கள் விரத விரத முறையை வந்து மேற்கொள்ளலாம், முடித்து கொள்ளலாம். ஸோ மேலும் அன்று முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பாலும் பழமும் மட்டும் அருந்தி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து விரதம் இருக்க முடியும், முழு நாளும் உங்களால் உபவாசம் இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பலன் வந்து பெறலாம். முடியாதவர்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, பாலும் பழம் மட்டும் க எடுத்துக்கலாம். ஸோ வயதானவர்கள், முதியவர்கள் இருக்காங்க, அவங்களால இருக்க முடியல, இல்லை உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். முருகனை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இது எப்பொழுதுமே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் வந்து தீர்ந்துடும். உங்களுடைய தடைகள், அதாவது செவ்வாய் தோஷத்தால் தாக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் நிவர்த்தி ஆயிடும். புத்திர தோஷங்களும் நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வந்து வழிபட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு கைமேல் பலன். ஸோ இந்த கிருத்திகை விரத முறைகளை நீங்களும் வந்து பயன்பெறணும் அப்படின்றதுனால இந்த பதிவு உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூட ஆல் இன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.